ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் புனித உட்பொருளை குருவின் மூலமாக அன்றி மறைமுகமாக அறிந்து கொண்ட எம்பெருமான் முருகன் தனது பாவத்திற்கு பிராயச்சித்தமாக பரம்பொருளை நோக்கித் தவம் செய்த இடமாகவும், இந்திரன் தன் மகளாகிய தெய்வானையை சூரனை கொன்றொழித்த வீராதி வீரனுக்கு தாரை வார்த்து கொடுத்த இடமாகவும் நம்பப்படும் திருப்பரங்குன்றம் தமிழர்களின் வாழ்வியலோடு பின்னிப் பிணைந்த ஆன்மீக உணர்வு. இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய சங்ககால நூலான அகநானூற்றில் ஒடியா விழவின் நெடியோன் குன்றம் எனவும், சூர் மருங்கு அறுத்த சுடர் இலை நெடுவேல் சினம்மிகு முருகன் தன் பரங்குன்றத்து எனவும் திருப்பரங்குன்றம் குறித்த சான்றுகள் காணப்படுகின்றன. பத்து பாடல்களுள் ஒன்றான திருமுருகாற்றுப் படையும் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பரிபாடலும் எம்பெருமான் முருகனின் முதலாம் படைவீடான திருப்பரங்குன்றத்தை பெருமைப்பட பாடுகின்றன. இவை தவிர மதுரை, காஞ்சி, கலித்தொகை, தேவாரம், பெரிய புராணம், திருப்புகழ், கந்தபுராணம் உள்ளிட்ட சங்க காலத்தை ஒட்டிய தமிழ் இலக்கியங்களும் திருப்பரங்குன்றம் குமரனின் இருப்பிடம் மட்டுமே என்பதை நமக்கு வலுவாக பறைசாற்றுகின்றன. மேலும் குடைவரை கோவிலான திருப்பரங்குன்றம் இந்துக்களுக்கு மட்டுமன்றி ஒட்டுமொத்த தமிழர்களுக்கே உரித்தான பாரம்பரிய வரலாற்றுச் சின்னம் என்பதை உணர்த்தும் வகையில் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான தமிழி கல்வெட்டுகளும் சமண கல்வெட்டுகளும் பாண்டியர் கால செம்மொழி கல்வெட்டுகளும் அங்கே காண கிடக்கின்றன. காலங்காலமாக தமிழர் வழிபாட்டு முறைகள் அங்கே அரங்கேறியதற்கான தடயங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆக குன்றுதோறும் குடியிருக்கும் குறிஞ்சி நிலமன்னன் எம்பெருமான் முருகனே அன்றும் இன்றும் என்றும் திருப்பரங்குன்றத்தின் நாயகன், மதுரை மக்களை மீனாட்சி அம்மையின் மேற்பார்வையில் பாதுகாக்கும் படைத்தலைவன். பரங்குன்றின் மீது வீசும் காற்றில் கூட அரோகரா எனும் மந்திரம் மட்டுமே கலந்துள்ளது என்பது உறுதிபட நமக்கு தெளிவாகிறது. காரணம், பதிமூன்றாம் நூற்றாண்டில் நிகழ்ந்த முகலாய படையெடுப்பின் மூளையாகச் செயல்பட்ட மாலிக் காப்பூர் மதுரை மண்ணை முடிந்தவரை சிதைத்துச் சென்ற பின் அவருடன் ஒட்டிக்கொண்டு வந்த முகலாயர்கள் ஆட்சி என்ற பெயரில் சுமார் நாற்பது ஆண்டுகளாக மிச்சமிருந்த மதுரையில் கொடூரமான ஆட்சி செய்தார்கள் என்பதையெல்லாம் தமிழக மக்கள் நன்கறிவார்கள். ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தைந்து முதல் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தெட்டு வரை சுல்தான்களால் நேரிடையாக ஆளப்பட்ட மதுரையில் மதுரை சுல்தானகம் எவ்வித கொடிய இன அழிப்பை இந்துக்கள் மீது ஏவியது என்ற வலியை வீர கம்பராய சரித்திரம் எனப்படும் மதுரா விஜயமும் முகலாய எழுத்தாளர் இபின் பதூதாவின் எழுத்துக்களும் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. இப்படிப்பட்ட மதுரை சுல்தானத்தின் கடைசி ஆட்சியாளர்தான் சிக்கந்தர் ஷா. கொடுங்கோல் ஆட்சியையே கொள்கையாகக் கொண்ட சிக்கந்தர் ஷாவின் கோரப்பிடியில் சிக்கி மூச்சு திணறிக் கொண்டிருந்த மதுரை மாநகரத்தினை மீட்டதோடு சிக்கந்தர் ஷாவை ஓட ஓட விரட்டி மண்ணைக் கவ்வ வைத்தவர்தான் விஜயநகரத்து இளவரசரும் படைத்தளபதியுமான குமார கம்பண்ண உடையார். பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடிய சிக்கந்தர் ஷா இளைப்பாற ஒளிந்து கொண்ட இடம்தான் திருப்பரங்குன்றம் என வரலாறு சொல்கிறது. சிக்கந்தர் ஷாவின் இறுதி இருப்பிடம் மதுரை கோரிப்பாளையத்தில் உள்ளதாக அரசு ஆவணம் சொல்கிறது. Thiruparankunram மலை மீது சிக்கந்தர் புதைக்கப்பட்டதற்கோ அவர் சூஃபி புனிதராக இஸ்லாமியர்களால் வணங்கப்பட்டதற்கோ எந்தச் சான்றுகளும் இல்லை. ஆக தற்போது திருப்பரங்குன்றத்தின் மீதுள்ள அந்த தர்கா மதுரை வாழ் இந்துக்கள் இருமுனை தாக்குதலில் முழுதாக ஒடுக்கப்பட்ட காலமான ஆற்காடு நவாபுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் உடன்படிக்கை இருந்த பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அதுநாள் வரை தீபொழி வீசிய திருப்பரங்குன்றத்தின் தீபத்தூண் அன்று முதல் இருளில் மூழ்கியது. தமிழர்களின் முழுமுதற் கடவுளான எம்பெருமான் முருகனின் முதலாம் படை வீட்டில் அடைக்கலம் கொடுத்தது தமிழர்களின் சகிப்புத்தன்மை. இந்த சகிப்புத்தன்மையோடும் ஒற்றுமை உணர்வோடும் வாழும் முருக பக்தர்களின் ஒரே ஒரு ஆசை, ஏக்கம், தவிப்பு, போராட்டம் எல்லாம் பல நூறாண்டுகளாக திருப்பரங்குன்றத்தில் மறுக்கப்பட்ட, மறைக்கப்பட்ட தங்களின் வழிபாட்டு உரிமைகளை மீட்டெடுப்பது மட்டுமே. அதற்காக பல ஆண்டுகளாக தங்கள் பாதம் தேய மன உறுதியுடன் நீதிமன்றங்களின் படிகளை ஏறி இறங்கி இறுதியில் தங்கள் சட்டப் போராட்டத்தில் வெற்றியும் கண்டுவிட்டார்கள். ஆனால் திமுக அரசோ நீதிமன்றமே உத்தரவிட்ட பிறகும் கூட திருப்பரங்குன்றத்தின் தீபத்தூணில் கார்த்திகை தீபமேற்ற தடை விதித்து முட்டுக்கட்டை போடுவது ஏன்? சிறுபான்மையின மக்களின் வாக்குகளுக்காக ஆயிரம் ஆண்டுகளாக ஏக்கத்துடன் காத்திருக்கும் முருக பக்தர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாததுதான் திமுகவின் மத நல்லிணக்கமா? எங்கள் சொந்த வீட்டில் நாங்கள் விளக்கேற்றி வணங்குகிறோம் என்று இந்துக்கள் கூறுகிறார்கள். அதற்காக சட்ட ரீதியாக போராடி வெற்றியும் பெற்றுவிட்டார்கள். இஸ்லாமியர்கள் கூட அமைதியாக இந்துக்களை ஆதரிக்கிறார்கள். ஆனால் திமுக அரசு எதற்கு இப்படி பதறுகிறது? ஒன்றுமே இல்லாத விவகாரத்தை பூதாகரமாக்கி தென் தமிழகத்தில் உள்ள இஸ்லாமிய மக்களின் வாக்குகளை ஒன்றிணைக்க நினைக்கும் திமுகவின் மத அரசியலை இஸ்லாமியர்கள் உட்பட அனைத்து தமிழக மக்களும் உணர்ந்து கொண்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.